இன்றைய உணவு. உங்களிடம் கேட்கும் எவருக்கும் கொடுங்கள், உங்களுடைய பொருட்களை எடுத்துக்கொள்வோரிடமிருந்து அவற்றை திருப்பி கேட்காதீர்கள் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 அருள்வாக்கு 30. அன்பிற்குரியவர்களே, பண்ணையார் ஒருவருக்கு சொந்தமான தென்னந்தோப்பினுள் இரவோடு இரவாக தேங்காய்களை பறித்து மூடைகளில் கட்டி கடத்தியவன் பிடிபட்டான். ஊர்ச்சபை கூடியது. பொதுமக்களும் கூடி நின்றனர். ஊர் தலைவர் தேங்காய்களை திருடியவனுக்கு 1000 ரூபாய் அபராத தொகை விதித்ததுடன் தேங்காய்களை பண்ணையாரிடமே ஒப்படைத்து விட வேண்டும் என தீர்ப்பும் கூறினார். அவனிடம் எங்கே பணம் இருக்கப் போகிறது? அவன் சார்பாக நானே கொடுத்து விடுகிறேன் என்று கூறியவராய் 1000 ரூபாயை தனது சட்டைப்பையிலிருந்து எடுத்து நீட்டி தேங்காய்களையும் பறித்தவனிடமே கொடுத்து விடுங்கள் என்றார் பண்ணையார். தோப்பில் பிடிபட்ட பொழுதே மன்னித்து தேங்காய்களுடன் அவனை அனுப்பி இருக்கலாமே, நேரமும் பணமும் மிச்சமாயிருக்குமே என்றார் ஊர் தலைவர். வெட்கி தலைவணங்கி நிற்கும் அவன் மனம் மாற வேண்டும் என்றார் பண்ணையார். என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் இது போன்ற செயல்களை செய்ய மாட்டேன் என்று கூறியவனாய், எனக்கு ஒரு வேலை கொடுங்கள், பாடுபட்டு உழைத்து குடும்பத்தை காப்பாற்றவே ஆசைப்படுகிறேன் என்றும் கூறி நின்றவனை மன்னித்து தனது தென்னந்தோப்பின் காவலாளியாய் பணியமர்த்தி கொண்டார் பண்ணையார். தன்னுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டவனிடமே அவற்றை கொடுக்க முன்வந்தவர், வேலை வேண்டி நின்ற அவனுக்கு வேலையும் கொடுத்தவர் என ஊர் தலைவர் பண்ணையாரை பாராட்டிட ஊர் மக்களும் மகிழ்ந்து கரவொலி எழுப்பினர். நான் வானத்தின் வழியாய் மறுமொழி அளிப்பேன், அது நிலத்தின் வழியாய் மறுமொழி தரும் என்கிறார் ஆண்டவர். ஓசேயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 2 அருள்வாக்கு 21. சூழல் எதுவானாலும் வானகத் தந்தையும் தான் வாக்களித்தவாறு நிலத்தின் வழியாய் மறுமொழி தருவார் என்ற நம்பிக்கையுடன் இறைவாக்குகள் வழி நடந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.